ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு நாம யோகங்கள் வரிசையில துருவம் யோகம் பத்தி தான் பார்க்க போறோம். துருவம் யோகம் இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்திரத்தன்மை. அப்ப இந்த யோகத்துல பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க? ரொம்ப ஸ்திரமானவங்களா இருப்பாங்க. அதாவது நிலைத்த தன்மை, எதுக்குமே வந்து அசைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. எது நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் யாரோடையுமே ஒட்டி உறவாட மாட்டாங்க. இவங்களுக்கு வந்துட்டு தனித்து வாழுறது அப்படின்றது தான் பிடிக்கும். யாரோடையும் கூட்டு சேர்ந்து வாழறது அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி இவங்களுடைய விஷயங்கள், அதாவது இவங்களுடைய கவனங்கள் எல்லாமே பூமி சார்ந்த விஷயங்கள்ல தான் இருக்கும். ஏன் பூமி சார்ந்த விஷயங்கள்? துருவம் யோகத்தினுடைய அதிதேவதை பூமி தேவி, பூமாதேவி தான் இதனுடைய அதிதேவதை. அதனால இவங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே இந்த பூமி சார்ந்த விஷயங்களை நோக்கி தான் இருக்கும். அதே மாதிரி இதை வந்து ஒரு சுபமான யோகம்னு சொல்ல மாட்டாங்க. இது ஒரு அசுபமான யோகம் தான். சுபகாரியங்கள் இந்த யோகத்துல செய்யக்கூடாதுதான். இருந்தாலும் இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு அவங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கும், இது வந்து பூமி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நல்லபடியா நடத்தி முடிச்சு கொடுக்கும் அப்படின்றதுக்காக வேண்டிதான் இதை வந்து சுபமான யோகம்னு ஒரு சாரர் எடுக்கிறாங்க. இந்த யோகத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா பழித்திருக்கும் எண்ணம் உடையவர்கள். இவங்களுக்கு வந்து யாராவது ஒரு கெடுதல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து கண்டிப்பாக சமயம் பார்த்து காத்திருந்து பழி தீர்க்கக்கூடியவர்கள். இது வந்து இவங்களுடைய பிளஸ்ஸும் இதுதான், இவங்களுடைய மைனஸும் இதுதான். இது செய்யறதன் மூலமா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து பழி தீர்க்கும் பொழுது அது சார்ந்த விஷயங்கள்னால இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். ஒருத்தரை டீஸ் பண்ணி பேசுறது, எள்ளி நகையாடுறது, இதெல்லாமே இவர்கள் செய்யக்கூடியவர்கள். இந்த துருவம் யோகத்துல அப்ப நம்ம என்னெல்லாம் செய்யலாம்? இந்த யோகம் வர அன்னைக்கு பூமி சார்ந்த விஷயங்கள்ல டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது சார்ந்த விஷயங்களை தீர்த்துக்கலாம். இது சார்பா நீங்க ஏதாவது கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கீங்க அப்படின்ற பொழுது அன்னைக்கு பூமாதேவிய வணங்கிட்டு அந்த கேஸ் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் இறங்கி செயல்படலாம். அதே மாதிரி ஒருத்தர்கிட்டேந்து மனை நம்ம வாங்குறோம் அப்படின்ற பொழுது கூட இந்த துருவம் யோகம் அன்னைக்கு ஏதாவது ஒரு பேமெண்ட், அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல நாளா இருக்கு, பிரச்சனை இல்லை அப்படின்னா ஒரு நல்ல ஹோரையில இந்த பூமிக்கான காசுக்கு ஒரு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி நீங்க கொடுக்கலாம். அப்ப எந்த ஒரு பிரச்சனைகள் பூமியில இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு ஹோமம் வளர்க்கலாம். இப்போ ஒருத்தங்க வந்து பூமி வாங்கிட்டாங்க, வீடு கட்ட முடியல, பிரச்சனையா இருக்கு அப்படின்ற பொழுது இந்த துருவம் யோகம் அன்னைக்கு அந்த மனையில போய் உட்கார்ந்து ஒரு கணபதி பூஜை போட்டு பூமாதேவியை வணங்கி வழிபட்டு வந்தால் நிச்சயமாக அந்த இடத்துல வந்து அவங்களால வீடு கட்டி குடியேற முடியும். இப்ப மனை சார்ந்த தோஷங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குமே வாஸ்து நாட்கள்ல இவங்க இந்த பூமி சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு வாஸ்து பூஜை பண்ணி அதுக்கு பிறகு அந்த இடத்துல அவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க, இல்லை ஒரு கட்டடம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா அது நல்லபடியா முடியும். இதுக்காக தான் இந்த துருவம் யோகம் ரொம்ப முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. அப்ப இந்த துருவம் யோகத்துல பிறந்தவங்க என்ன செய்யணும்? காலையில எந்திரிச்ச உடனேயே பூமியை தொட்டு வணங்க வேண்டும். அது அவங்க பூமாதேவியை கும்பிடுறதாக ஒரு ஐதீகம். அந்த மாதிரி வணங்கி அவங்க எந்திரிச்சு அவர்களுடைய செயல்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றிகள் அதிக அளவுல கிடைக்கும். அப்ப காலையில எந்திரிச்ச உடனே பாதத்தை முதல்ல பூமியில வைக்காம கையால தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க நடக்கிறது அப்படின்றது ஒரு சுபமான விஷயமாக இருக்கும். இதை வந்து துருவம் யோகத்துல பிறந்தவங்க மட்டும்தான் செய்யணும்னு இல்லைங்க. எல்லாருமே இங்க பிறந்த எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா காலையில பூமி தாயை வணங்குவது ரொம்ப சிறந்த விஷயம். இது வணங்குறதன் மூலமா என்ன ஆகும்? நம்ம என்ன சொன்னோம்? இந்த துருவம் யோகத்துல பிறந்தவங்க வந்துட்டு பழி தீர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னோம். அப்ப இவங்களுக்கு வந்து அந்த பழி தீர்க்கிற எண்ணம் அப்படின்றது ஆழ் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த பூமியை வணங்குறதுனால பூமி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த பூமாதேவியை நம்ம வந்து பொறுமைக்கு இலக்கணமாக சொல்லக்கூடியவங்க. அப்ப அந்த பூமாதேவியை வணங்குறதன் மூலமா இவங்களுக்கு பொறுமை அதிக அளவுல சேரும். அதுக்காக தான் அந்த பூமாதேவி வழிபாடு பண்ண சொல்றது. இப்ப இந்த துருவம் யோகத்துல பிறந்தவங்க எந்த கோவிலுக்கு போகலாம், யாரை வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய செந்தூர விநாயகர் கோவிலுக்கு இவங்க போறது இவங்களுக்கு எல்லா விதத்திலும் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும். இந்த துருவம் யோகத்திற்கு யோகி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கேது. இப்போ மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்களுக்கு யோகியாக வருவாங்க. அவயோகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவயோகியா வருவாங்க. அப்ப ராகு இவர்களுக்கு அவயோகியாக வரும். அப்ப இவங்க ராகு கால நேரத்துல எதையுமே செய்யக்கூடாது. சிலருக்கு செட் ஆகுங்க, சிலருக்கு செட் ஆகாது. இருந்தாலும் ராகு கால நேரத்தை தவிர்க்கிறது நல்லது. அப்ப இவங்களுக்கு எந்த நேரம் செட் ஆகும் அப்படின்னா கேதுவின் காலம் செட் ஆகும். அதே மாதிரி இவங்களுக்கு யமகண்ட காலம் செட் ஆகும். ஸோ இந்த நேரங்கள்ல இவர்கள் எந்த செயல்களை எடுத்து செய்தாலும் அதுல இவங்களுக்கு வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். இப்ப இந்த யோகத்துல பிறந்தவர்கள் எந்த கோவில்ல போய் அர்ச்சனை பண்ணக்கூடாது அப்படின்றது பார்த்தீங்கன்னா திருவாமாத்தூர். இது விழுப்புரம் பக்கத்துல இருக்கு. இங்கு அபிராம ஈஸ்வரர் கோவில் கொண்டு இருக்கிறார். இவரை நீங்க போய் வணங்கலாம், எல்லாமே பண்ணலாங்க. ஆனா அங்க போய் வேண்டுதல் வைக்கிறதோ அர்ச்சனை செய்யறதோ உங்களுக்கு எந்த ஒரு நற்பலன்களையும் கொடுக்காது. இது உங்களுக்கு அவயோகிக்கான ஸ்தலம். அதனால போகலாம், வழிபாடுகள் மட்டும் செய்துட்டு வரலாம்.
இந்த துருவம் யோகத்தில் பிறந்தவர்கள் பூமி தாயை வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய பூமி சார்ந்த பிரச்சனைகளை இந்த யோகம் அன்னைக்கு நீங்க சரி செய்து கொள்ளுங்கள். அதே போல எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் நீங்க கடைபிடிச்சு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்வில் வெற்றி என்பது என்றென்றும் கிடைக்கும். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜனன ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.